தயவு. பதிவு முப்பத்தொன்று. அருள் விளக்க மாலை. திரு அருட்பா ஆறாம் திருமுறை அருள் விளக்க மாலை. பாடல் எண் அறுபத்தி ஆறு. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. என் ஆசையெல்லாம் தன் அருள் வடிவம் தனக்கே எய்திடச் செய்திட்டருளே எனையும் உடன் இருத்தி என் ஆசையெல்லாம் தன் அருள் வடிவம் தனக்கே எய்திடச் செய்திட்டருளி எனையும் உடன் இருத்தி தன்னாசையெல்லாம் என் உள்ளகத்தே வைத்து தானூ உடனிருந்தருளி கலந்த பெருந்தகையே. தன்னாசையெல்லாம் என் உள்ளகத்தே வைத்து தானூ உடன் இருந்தருளி கலந்த பெருந்தகையே. அண்ணா என் ஆருயிரே அப்பா என் அமுதே ஆவா என்றனை ஆண்ட தேவா மெய்ச்சிவமே. அண்ணா என் ஆருயிரே அப்பா என் அமுதே ஆவா என்றனை ஆண்ட தேவா மெச்சிவமே. பொன்னாரும் பொதுவில் நடம் புரிகின்ற அரசே புண்ணியனே என் மொழி பூங்கண்ணியும் ஏற்றருளே.
பொன்னாரும் பொதுவில் நடம் புரிகின்ற அரசே புண்ணியனே என் மொழி பூங்கண்ணியூ ஏற்றருளே. அருள் விளக்க உரை தயாநிதி சுவாமி சரவணானந்தா. மெய்ப்பதியின் அருட்பெரும் தகைமையை வியந்து ஓதப்படுகின்றது ஈண்டு. இவ்வுலகில் அடியேனுக்கு வேறு எதிலும் இச்சையுண்டாகாதபடியும் நினது திருவருள் ஒன்றிலேயே நாட்டம் உண்டாகிடச் செய்து விட்டாய். அதனை பெருவித்தும் விட்டாய். அத்துடன் நீயே என்னோடு என்றும் ஒன்றி இருக்கவும் இசைந்து விட்டாய். ஆகையால் உனது திருவுள்ளம் எதுவோ அதுவே எனது இச்சையாம்படி விளங்கச் செய்து விட்டிருக்கின்றாய். இங்ஙனமாகி நிலவும் பெருந்தகை நீயன்றோ என வியந்திடுகின்றார். அடுத்த அடியில் ஆண்டவரை அண்ணா என்கின்றார். அன்னை என்றால் தாய் ஆம். இவனே அன்னையும் ஆனான் என்ப. ஆதலின் அன்னை ஆனவனே என்று விளிக்கும் முறையில் வழங்கப்பட்ட சொல் இதுவாகும். நம் பதியை இங்கு அன்னையே என அழைத்ததாக கொள்ளலாம். பின்னர் என் ஆருயிரே என்றும் அப்பா என்றும் அமுதே என்றும் சொல்லி போற்றுகின்றார். பின்னும் ஆவா என்று என்னை ஆண்ட தேவா மெய்ச்சிவமே என்கின்றார். ஆவா என்றால் வா வா என்றே பொருளாம். இந்த பொருளோடு தான் பிற மொழியில் திரிந்து வருவனவே ஆவ், ரா, பா, பர முதலியனவாம். வா அப்பா வா என வரவேற்று ஆட்கொண்டு விட்டாராம் தேவ தேவனாகிய சுத்த சிவபதி. பொன்னாரும் பொது பொன்னாரும் பொது தான் நம் பதி எழுந்தருளி திருநடனம் புரிகின்ற தலமாம். பொன் என்பது சத்தாகிய மெய்ப்பொருளின் உண்மையாம். அது ஆறும் இடம், அதாவது அந்த மெய்யனுபவம் நிலைத்து நின்று எவர்க்கும் பயன்படும் இடம் ஆகும். இதில் நடம்புரிகின்ற நடராஜபதிக்கு என்றே தொடுக்கப்பட்டது இந்த பூங்கண்ணி. இவ்விடம் நம் பதி புண்ணியா என அழைக்கப்படுகின்றார். இது கடவுள் என்றே பொருளாம். சிவனையே குறிக்கும் என்பர் சைவர். புண்ணியம் என்ற சொல் நல்வினை, நல்வினை பயன் என்பது நூற்பொருள். நம் சிறநடு சிற்றம்பலத்தே விளங்கும் அருள் ஒளியே புண்ணியம் என்பதன் மெய்ப்பொருளாகும்.
இது அருள் ஒளி வண்ணமாய் அறவினை திரண்ட முடிபொருளாய் உள்ளதாகும். அந்த அருட்பெரும் பதியையே குறித்து பாடப்படும் இப்பாமாலையை அவருக்கே அல்லாது பிற யாருக்கு வழங்குவது? அவரே ஆர்வமுடன் ஏற்றணிந்து அருள் பாலிப்பது திண்ணம். அடுத்து பாடல் எண் அறுபத்தேழு. திருச்சிற்றம்பலம். தன்னரசே செலுத்தி நின்ற தத்துவங்கள் அனைத்தும் தனித்தனி என் வசமாகி தாழ்ந்து ஏவலியற்றே. தன்னரசே செலுத்தி நின்ற தத்துவங்கள் அனைத்தும் தனித்தனி என் வசமாகி தாழ்ந்து ஏவல் இயற்றே. முன்னரசும் பின்னரசும் நடுவரசும் போற்ற முன்னும் அண்ட பிண்டங்கள் எவற்றினும் எப்பாலோ. முன்னரசும் பின்னரசும் நடுவரசும் போற்ற முன்னும் அண்ட பிண்டங்கள் எவற்றினும் எப்பாலோ. என்னரசே என்றுரைக்க எனக்கு முடிசூட்டி இன்ப வடிவாக்கி என்றும் இலங்க வைத்த சிவமே. என்னரசே என்றுரைக்க எனக்கு முடிசூட்டி இன்ப வடிவாக்கி என்றும் இலங்க வைத்த சிவமே. என் அரசே என் உயிரே என்னிரு கண்மணியே. என் அரசே என் உயிரே என்னிரு கண்மணியே. இணையடி பொன்மலர்களுக்கு என் இசையோ அணிந்தருளே. இணையடி பொன்மலர்களுக்கென் இசைவோ அணிந்தருளே. அருள் விளக்க உரை. தேகாதி பிரபஞ்சத்தில் உள்ள தத்துவங்கள் எல்லாம் ஒவ்வொன்றுக்கும் தனக்கு வழங்கப்பட்டுள்ள இயற்கையும் செயற்கையும் ஆகிய ஆற்றல்களோடு செயல்களை புரிந்து கொண்டுள்ளனவாம். இந்த இயற்கை தத்துவங்களை அடக்கி ஆளும் ஆற்றலின் மிக அற்பக்கூறே இன்றைய மனிதன் பெற்று கொண்டிருக்கின்றான். இருந்தும் என்ன என்ன ஆர்ப்பாட்டம் செய்து கொண்டுள்ளான் என்று புற விஞ்ஞானத்தால் எவ்வளவு தூரம் இப்பிரபஞ்சத்தை ஆள முடியும் என்பதை கண்டு கொண்டிருக்கின்றனர் உலகர். நம் வள்ளலார்க்கு அருள் ஒளியை வழங்கியுள்ள பெரும் பதியின் திறத்தை இங்கு காணலாம். இயற்கை தத்துவங்கள் உலகை ஆள்கின்றது புறக்காட்சியாம். அந்த அந்த தத்துவங்களுக்கு ஆதாரமாயும் அகம் புறம் நின்று விளங்கச் செய்வதாயும் இருக்கும் அருளாளனை உலகர் கண்டதில்லை. எங்கும் தானாயிருந்து எங்கும் தானாயிருந்து தன் அருளாலே தத்துவங்களையெல்லாம் ஆட்டி வைக்கின்றவர் நம் பதி ஒருவரே என்று இன்று உணர்த்தப்படுகின்றோம். ஆகையால் அப்பதிக்கலப்பு கொண்டவர்கள் தத்துவங்களின் கட்டுப்பாட்டை தமக்குள்ளே வைத்திருப்பதையும் அறிகின்றோம். அந்த தத்துவங்களெல்லாம் அடங்கி ஏவல் செய்யும்படி கருணை பாலித்துள்ளாராம். நம் பதியின் ஆட்சி இப்பொழுது இவ்வுலகில் என்றும் விளங்கி கொண்டிருக்கின்றதாம். இதேபோல் ஆண்டவர் ஆட்சி இத்தேகத்தில் வாழும் நமக்கு எப்பொழுதும் இருக்கின்றதாம். இத்தோற்ற நிலை கொள்ளுவதற்கு முன்னும் இது கடந்தபோதும் எக்காலும் பதி ஆட்சியே என்றும் விளங்குகின்றதாம். இப்பொழுது அருட்பேரரசு கட்டில் வீற்றிருக்கும் வள்ளலே இப்பொழுதுள்ள ஆட்சி பொறுப்பையும் முன்னும் பின்னும் உள்ள ஆட்சி பொறுப்பையும் ஏற்றுக்கொண்டு விளங்குகின்றாராம். இவரது ஆட்சி அண்டபிண்டங்களின் அகத்தும் புறத்தும் செல்லுகின்றதாம். அவற்றிற்கு அப்பாலும் அகண்ட வெளியெங்கும் கூட தன்னாட்சியே செலுத்தி கொண்டிருக்கின்றாராம். இந்த அருளாட்சி பட்டம் பெற்று இன்ப ஆட்சி புரிகின்ற வள்ளல் என்னரசே என்னுயிரே என்னிரு கண்மணியே என்று விழித்து அவரது இணையடிகளாகிய பொற்பாத கமலங்களுக்கு இந்த இசை மாலையை அணிவிக்கின்றார். அடுத்து பாடல் அறுபத்தெட்டு. திருச்சிற்றம்பலம். பரவெளியே பரவெளியே நடுவெளியே உபசாந்த வெளியே பாழ்வெளியே முதலாக ஏழ்வெளிக்கு அப்பாலோ பரவெளியே நடுவெளியே உபசாந்த வெளியே பாழ்வெளியே முதலாக ஏழ்வெளிக்கப்பாலோ விரவிய மாமரைகளெல்லாம் தனித்தனி சென்றளந்தோ மெய்யளவு காணாதே மெலிந்திலைத்து போற்றே.
உறவிலவை தேடிய அவ்வெளிகளுக்குள் வெளியாய் உறவில் அவை தேடிய அவ்வெளிகளுக்குள் வெளியாய் ஓங்கிய அவ்வெளிகளை தன்னுள் அடக்கும் வெளியாய் கரையற நின்றோங்குகின்றே சுத்த சிவவெளியே கரையற நின்றோங்குகின்றே சுத்த சிவவெளியே கனிந்த நடத்தரசே என் கருத்தோ அணிந்தருளே. அருள் விளக்க உரை. ஆண்டவர் உண்மை அளப்பரிய பெருவெளியில் பேரருள் வண்ணமாய் இருக்கின்றதாம். அதனை அளத்தற்கு உரிய கருவியை காண முடியவில்லை. அகத்திலே அறிவிலே காணப்பட்ட விளக்கங்கள் அரைகுறையாகவும் பகுதி பகுதியாகவும் பொய்த் தோற்றங்களாகவும் இருக்கின்றனவாம். மனித மதி கண்ட வெளிகளை பலவாக கூறியுள்ளார். இதில் முதலில் பரவெளி, நடுவெளி, உபசாந்த வெளி என்கின்றார். பரவெளி என்பது மேலான கடல் உண் கடவுள் உண்மை கொண்ட வெளி என்பது பொதுவாக பொருள்படும். நடுவெளி என்பது அப்பரவெளியையும் மற்ற வெளியையும் காணற்கு உரியதாய் உள்ள ஆன்ம வெளியாக உள்ளதாம். அடுத்த உபசாந்த வெளி என்பது ஆன்மாவில் லயமாகி சலனமற்று இருக்கும் சுத்த மனவெளியாகும். பின் வருவது பாழ்வெளி முதலிய ஏழு வெளிகளாம். பாழ் என்பது சூன்யமாகிய வெற்று நிலையை குறிப்பது. ஜாக்கிரம், சொப்பனம் ஆகிய இரு நிலைகளுக்கும் இடையில் உள்ள ஒரு நுண்பகுதி ஒரு பாழ் ஆம். இதுபோல ஒவ்வொரு ஆதாரத்திற்கும் இடை நின்று மறைக்கும் பாழ்நிலை உண்டாம். திரைகளெல்லாம் நீக்கப்பெற்று சுத்த நிலை அனுபவம் விளங்கும் போது இப்பாழ்வெளிக்கு அப்பாலான உபசாந்த வெளி தோற்றிடுவதாம். இந்த வெளிகளைப் பற்றி ஓரளவுதான் மறையாகமங்கள் குறிப்பனவாம். அதற்கு மேல் அச்சாத்திர அளவைகள் தேய்ந்து அருகி போகின்றனவாம். இவ்வெளிகளைப் பற்றி விசாரித்தது எது கொண்டு என்றால் அறிவினால் தானாம்.
இதைத்தான் உறவு என்கின்றார். இந்த உறவாகிய அறிவு அல்லது ஞானத்தினால்தான் இந்த அகவெளிகளை பற்றி பலகாலும் பலராலும் விசாரித்து யூகித்து கூறப்பட்டனவாம். இந்த மாதிரி தெரியப்பட்ட பலவாகிய வெளிகளை எல்லாம் தன்னுள் அடக்கி கொண்டு விளங்குவதுதான் சுத்த சிவவெளி என இங்கு குறிக்கப்படுகின்றது. இதுவே பன்னிரண்டாகிய துவாதசாந்த நிலைக்கு அப்பாற்பட்ட திரையோதச சாந்த அருள் வெளி என மொழியப்படுவதாம். இந்த அருட்பெருவெளிக்கு கங்குகரையே இல்லையாம். இவ்வுண்மையை குறித்தற்கே கரையற நின்று ஓங்குகின்ற சுத்த சிவவெளியே என்றுள்ளார். இந்த அருட்பெருவெளியிலே அருட்பெரும் ஜோதி கனியாக தோற்றி விளங்குகின்றவர் நம் அம்பலத்தரசர். இதுவே சிற்றம்பலக்கனியாகவும் கூறப்படுவது. இது இந்த அம்பலவாணர்க்கு அருட்பெருஞ்சோதிமய பொன்னார் வெளியிலே ஆனந்த திருத்தாண்டவம் புரிகின்ற கனியாக விளங்குவதாம். திருவருட்பாவில் மற்றும் ஒரு பாடல் பார்ப்போம். ஆடக பொற்சபை நடுவே நாடகம் செய்தருளோ அம்மே என்னப்பா என்னையா என்னரசே, ஏடகத்தே எழுதாத மறைகளெல்லாம் கழித்தே என் உள்ளகத்தே எழுதுவித்த என் உரிமை பதியே, பாடகக்கால் மங்கையரும் மைந்தரும் சன்மார்க்க பயன் பெற நல்லருளளித்த பரம்பரனே, மாயை காடகத்தை வலம் செறிந்த நாடகமா புரிந்த கருணையனே, சிற்றபையில் கனிந்த நரும் கனியே என்ற பாவால் கனிந்த கனியான அம்பலத்தரசை யாவரும் கண்டு போற்ற வேண்டும் என்ற கருணை உள்ளத்தோடு இம்மாலையை செய்து சூட்டியுள்ளார் நம் திரு அருட்பிரகாச வள்ளலார். அவரது அருட்பெரும் கருத்துதான் இந்த அருள் விளக்க மாலை பாசுரங்களாக வெளிப்பட்டுள்ளன. இவற்றை நம் பதி உவந்தேற்று கருணை பாலித்தலால் இதனை கண்ணுறும் கருத்துறும் உலக மக்கள் பலரும் அருள் நாட்டம் உண்டாகி இந்த அருள் அம்பலத்தை உற்று அம்பலத்தரசை போற்றி போற்றி முறையிட்டு கலந்து ஒன்றி அருள் ஒளிமயமாகி ஆனந்த வாழ்வில் என்றும் நிலவுவார்கள் என்பது திரு அருட்குறிப்பாம். இதனை கண்ணுறும் கருத்துறும் உலக மக்கள் பலரும் அருள் நாட்டம் உண்டாகி இந்த அருள் அம்பலத்தை உற்று அம்பலத்து அரசை போற்றி போற்றி முறையிட்டு கலந்து ஒன்றி அருள் ஒளிமயமாகி ஆனந்த வாழ்வில் என்றும் நிலவுவார்கள் என்பது திருவருட்குறிப்பாம். தயவு. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.